Genreviews. Honest and in-depth reviews across all genres. Your go-to hub for comprehensive product and media reviews. Visit w w w dot genreviews dot online.
Porus அல்லது புருஷோத்தமன் பண்டைய இந்தியாவின் பஞ்சாப் நிலப்பகுதியை ஆண்டு வந்த குறுநில மன்னன். இவருடைய ஆட்சி பகுதி ஹைடாஸ்பஸ் இடத்திலுள்ள ஜலம் நதிக்கும் சனப் நதிக்கும் இடையே பரவியுள்ளது. இவருடைய ஆட்சி காலம் கிமு முன்னூத்தி நாற்பது முதல் கிமு முன்னூத்தி பதினேழு வரை. சிறிய குறுநில மன்னனாக இருந்த போரஸ் மன்னரை வரலாற்றின் முக்கிய புள்ளியாக மாற்றியது கிமு முன்னூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹைடபஸில் அலெக்சாண்டருக்கு எதிராக நடைபெற்ற போர். பண்டைய காலத்தில் அலெக்சாண்டர் என்ற பெயரை கேட்டாலே எல்லா மன்னர்களும் அஞ்சி நடுங்கினர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தோல்வியே கண்டிராத ஒரே அரசனாக கிரேக்கம், சிரியா, பெர்ஷியா, பாரசீகம் என்று தன் கண்ணில் பட்ட எல்லா இடத்தையும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார் அலெக்சாண்டர். தற்போதைய பாகிஸ்தானின் பல பகுதிகளை கைப்பற்றிய பிறகு அலெக்சாண்டரின் பார்வை இந்தியாவின் மீது விழுந்தது. இந்தியாவை கைப்பற்ற நினைத்த அலெக்சாண்டர் பஞ்சாபை ஆண்டு வந்த போரஸ் மன்னனை தாக்க திட்டமிட்டார். இதனால் அலெக்சாண்டரும் அவருடைய படைகளும் கலம் கால்வாய் வழியாக ஜீலம் நதிக்கரையின் வடக்கு பகுதியை அடைந்தனர். ஜீலம் நதியின் தென்பகுதியில்தான் போரஸ் மன்னனுடைய ஆட்சி பகுதி அமைந்துள்ளது. இருந்தாலும் ஜீலம் நதியின் ஆக்ரோஷமும் அதனுடைய ஆழத்தையும் உணர்ந்த அலெக்சாண்டர் ஜீலம் நதியை வேறு இடத்துல கடந்து செல்வதற்கு முடிவு செய்கிறார். அதனால தன்னுடைய படை வீரர்களை நதிக்கரை ஓரமாக சென்று ஆழம் குறைந்த இடத்தையும் தண்ணீரின் வேகம் குறைவாக உள்ள இடத்தையும் கண்டுபிடிக்குமாறு உத்தரவிடுகிறார். கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கழித்து தனது முகாமில் இருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஆற்றை கடப்பதற்கான சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அலெக்சாண்டர் போரஸ் ஆட்சி பகுதியை இருபுறமும் தாக்க எண்ணி நதியின் மற்றொரு பகுதியிலும் தன்னுடைய படைகளை ஆற்றினை கடக்க உத்தரவிடுகிறார். அலெக்சாண்டரின் படைகள் நெருங்கி வருவதை உணர்ந்த போரஸ் மன்னன் தன்னுடைய படைகளையும் போருக்கு தயார்படுத்தினார். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் காலாட்படை வீரர்களையும் எழுபதாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் கொண்டிருந்தது அலெக்சாண்டரின் படை. போரஸ் படையை பொறுத்தவரை இருபதாயிரம் காலாட்படை வீரர்களையும் நாலாயிரம் குதிரைப்படை வீரர்களையும் இருநூறு யானைப்படை வீரர்களையும் கொண்டிருந்தது. திட்டமிட்டபடியே அலெக்சாண்டரின் படை ஜீலம் நதியின் ஓரமாக போரஸ் படையை எதிர்கொண்டது. முதல் நாள் போரில் போரஸ் மன்னனுக்கு பதிலாக அவருடைய மகன் தலைமை தாங்கினார். மாவீரன் அலெக்சாண்டரின் படைக்கு முதல் நாளே மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதுவரைக்கும் யானைப்படையே பார்த்திராத அலெக்சாண்டரின் படை யானைப்படைகளை பார்த்ததும் நடுநடுங்கி போனது. இதுவரைக்கும் அலெக்சாண்டரின் படைகள் பார்க்காத மிகப்பெரிய தாக்குதல்களை எதிர்கொண்டது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சேதத்தையும் சந்தித்தது. இருந்தாலும் போரஸின் போர் ரதங்கள் சேற்றில் சிக்கியதாலும் அலெக்சாண்டரின் மிகப்பெரிய குதிரைப்படையாலும் போரஸின் மகன் வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டார். இறுதியாக இரு சக்திகளும் போருக்கு தங்களை அணி திரட்டினர். போரஸ் படைகளின் கவசமாக யானைப்படை செயல்பட்டது. போரஸின் படை மையத்தில் வலுவாக இருப்பதை அறிந்த அலெக்சாண்டர் தன்னுடைய குதிரைப்படைகளின் உதவியுடன் பக்கவாட்டில் இருந்து தாக்க முடிவு செய்தார். இருந்தாலும் போரஸ் மன்னனின் யானைப்படை அலெக்சாண்டரின் குதிரைப்படையை ஒரு கை பார்த்துவிட்டது. அலெக்சாண்டரின் காலாட்படை போரஸ் மன்னனின் காலாட்படையுடன் ஒப்பிடும்போது ஐந்து மடங்கு அதிகம். இதனால் அலெக்சாண்டர் காலாட்படை உதவியுடன் யானைகளின் கண்களில் ஈட்டியால் குத்துமாறு உத்தரவிட்டார்.
இதனால் மதம் பிடித்த யானைகள் அலெக்சாண்டரின் படை மட்டுமில்லாமல் புருஷோத்தமனின் படைகளிலும் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. கடைசியாக திறமையான போர் வீரரான போரஸ் மன்னனை இழக்க விரும்பாத அலெக்சாண்டர் சரணடையுமாறு தூது அனுப்பினார். இருந்தாலும் சமாதானம் அடைய போரஸ் மன்னன் மறுத்துவிட்டார். கடைசியாக அவருடைய தனிப்பட்ட நண்பரான மோரஸ் அலெக்சாண்டரின் செய்தியை கேட்கும்படி அவரை சமாதானப்படுத்தினார். இறுதியாக அலெக்சாண்டர் தன்னுடைய ஆளுமைக்கு கீழ் புருஷோத்தமனின் ஆட்சி பகுதியை அவரிடமே ஒப்படைத்தார். இந்த வரலாற்றை பார்க்கும்போது நம்முள்ள பல கேள்விகள் தோன்றலாம். ஏன் அலெக்சாண்டர் இந்தியாவின் பிற பகுதியை கைப்பற்ற விரும்பல? எதற்காக புருஷோத்தமன் கிட்ட போர் நடத்திய பிறகு வேறு எந்த போர்லையும் பங்கேற்கல? உண்மையாகவே புருஷோத்தமனுக்கு எதிரான போர்ல அலெக்சாண்டர் வெற்றி பெற்றாரான்னு இப்படி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள தோணலாம். அலெக்சாண்டரின் வரலாறு கிரேக்கத்தில் தான் எழுதப்பட்டுள்ளது. அதனால அலெக்சாண்டர் தோல்வியை மறைப்பதற்காக புருஷோத்தமன் சரணடைந்தார் என்று கூறப்பட்டிருக்கலாம். அலெக்சாண்டரின் வரலாற்றின்படி எந்த